உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில நூற்று ஐம்பத்தி ஆறை நாம் தொட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய ஒரு தலைப்பு, இதை செய்யாதீங்க மிதுன ராசிக்காரர்களே, இதை செய்யாதீங்க. எதை? போய் இனியவை நாற்பது புதிய கஸ்டமர்லாம் போய் பாருங்க. வாடிக்கையாளர்கள் வாடிக்கையாளர்கள் இல்லை, புதிய சப்ஸ்கிரைபர்கள். பழைய வீடியோக்குள்ளார போய் மிதுன ராசிக்குன்னு பிளேலிஸ்ட்லாம் இருக்கும் பாருங்க. அதில் இனியவை நாற்பது, செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, வெற்றிக்கான காரணங்கள், முன்னேற மூன்று வழிகள், அறிதல் புரிதல் தெளிதல், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துறதுக்காக இதை செய்யாதீங்க மிதுன ராசி. எதை? ரகசியங்களை வெளிப்படுத்தாதீர்கள். உங்களுடைய ராசி வாயு மண்டலத்தினுடைய ராசி, காற்று ராசி, எல்லாமே ஓப்பன். அப்ப என்னாகும்? Open the door. ஒரு வீட்டில் திறந்து கிடக்கு வீடு, யார் வேணாலும் உள்ளார் பூந்து போயிட்டே இருப்பாங்க, பொது இடம் மாதிரி ஆயிடும். கதவை அடைத்து வையுங்கள். நிறைய சில ராசிக்காரங்களாம் இருக்காங்க, சில மனிதர்கள் இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்க, உங்களை மாதிரி திறந்த புஸ்தகத்தை எடுத்து படிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க அதனால பலன் அடைஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனாலதான் நீங்க ஒரு திறந்த புத்தகமாக இருக்காதீங்க, மூடிய புத்தகமாக இருங்க. தேவைப்படுறவங்களுக்கு காசு வாங்கிட்டு திறந்து அந்த புக்கை காட்டலாம். அப்போ ரகசியங்கள் காப்பது உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இதை செய்யாதீங்க முதல்ல. எது? அடுத்தவங்களோட வேலைகள் பூரா நீங்களே பண்ணி கொடுக்குறீங்க. உங்க வீட்டு வேலை இதனால பெண்டிங் ஆகுது. உங்களுடைய கணவனோ மனைவியோ இருந்தா கரெக்டா. இதில் நான் வலியுறுத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி டிவியில பேசியிருக்கேன், திருப்பூர் லோக்கல் டிவியில. மிதுன ராசிக்காரங்களை அழகா அடுத்தவங்களுடைய வேலைக்கு அடுத்தவங்களுக்கு அற்புதமான சேவை செய்யக்கூடியவர்கள் மிதுன ராசி மிதுன லக்கணம். ஆனால் தன்னுடைய வேலையை பெண்டிங் வைத்து விடுவார்கள். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது, எந்த ஒரு விஷயங்களையும் நீங்க பேட்டனை போட்டு கொடுத்துட்டு நீங்க ஏமாந்து போயிடுறீங்க. அந்த பேட்டனை பார்த்தவர்கள் அதை உரிமை கொண்டாடி அதனால் ஆதாயத்தையும் அடைகிறார்கள்.
அப்போ இதை செய்யாதீங்க midhunam அப்படின்னா முதல்ல ஒரு விஷயங்களை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போடுங்க. போடுறாங்க இல்லையா? ஒரு ஆப்பில் போகிறோம், ஓப்பன் பண்ணுறோம், I agree கீழே டச்னு டச் பண்ணால் தான் உள்ளார போகும். நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சாமானிய மனிதரையும் சாமானிய மனிதரையும் சாதனையாளனாக மாற்றுவதற்குண்டான உபகரணங்கள் உங்களிடம் உள்ளது. அதை பொது வெளியிலேயே ஓப்பனாக வெளிப்படுத்துவதை தவிர்த்து அதற்குண்டான உரிய தொகையை வாங்கி கொண்டு அவர்களுக்கு வழிகாட்டுவது சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் வேற என்ன செய்யதை செய்யக்கூடாது. எப்போதுமே வெளிப்படைத்தன்மையை கொஞ்சம் குறைக்கணும், ரகசியமாக இருக்க வேண்டும். நீங்கள் ரகசியத்தை உடைத்த ராசி, அதனாலே என்ன ஆயிடுது, எல்லாருனாலையும் உங்களை எளிதில் உங்கள்கிட்ட இருந்து ஆற்றலை கிரகிக்க முடிகிறது. ரகசியமான மனிதராக இருந்தீங்கன்னா உங்களிடம் கூடுதல் எதிர்பார்ப்புகளுடன் ஒரு விஷயங்களை சக்சஸ் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அமைதியாக இருந்து காரியத்தை சாதிக்கணும். நீங்கள் ஒரு மனிதருக்கும் இன்னொரு மனிதருக்கும் உண்டான இடையில் உள்ள உறவை பலப்படுத்தக்கூடிய அமைப்பை சார்ந்தவர்கள். அது புரோக்கரேஜ், கமிஷன், கான்ட்ராக்ட். அப்போ அதற்குரிய கமிஷனை கரெக்டாக வாங்கணுமா வேண்டாமா? முதல்லயே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் பண்ணுங்க. ஒரு இடத்த காட்டுறீங்க, எனக்கு எப்படி தெரியும் உங்கள் கையில் இருக்குது, அங்கே அஞ்சு ஏக்கர் பேசுகிறோம், கடைசியில் நானும் இடத்துக்காரரும் ஜாயிண்ட் ஆகிடுவோம், உங்களை கழட்டி விட்டுருவாங்க. இப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தில் நீங்கள் அடுத்தவங்களுக்கு பயன்பட்டும் தங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்கு பயன்பட முடியாமல் போயிடுறீங்க. முதல்ல தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம். நீங்க உங்களுடைய குடும்பம், பிள்ளைகள், மனைவி, கணவன் இதுக்குள்ளார ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளார வாழ்ந்து அதுக்கப்புறம் வெளியில வாங்க. இதை செய்யாதீங்க. முதல்ல எதை? கோபத்தை கோபத்தை முதல்ல குறைங்க. ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு. நீங்க அறிவார்ந்த அறிவாளியான புத்திசாலியான ராசிக்காரர். டென்ஷன் ஆகாமல் நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் அறிவுக்கு இடம் கொடுத்து யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு வழிகாட்டும். வாழ்க்கை என்பது மிக எளிதில் நீங்க வெற்றியை அடையலாம். நிறைய இருக்கு ஜோதிடத்துல, நம்ம நிறைய பேசுவோம். இதுக்கு பின்னாடி போங்க, உங்களுக்கு வந்து செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, ராசியினுடைய குறைகள், ராசியினுடைய குணங்கள் நிறைய பேசியிருக்கோம், பார்ப்போம். இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நூற்று ஐம்பத்தி ஆறாவது பகுதி இருபத்தி ஐந்தாம் தேதி நம்ம ஒளிபரப்பு செஞ்சிட்டு இருக்கோம். இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி நாலு ரெண்டு.
Date of birth என்னன்னா சாந்தி அவங்க டேட் ஆஃப் பர்த் மாறி இருக்கு. பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரம் அட்டு பத்து முப்பத்தஞ்சு P M Kumbakonam. Please remember marriage and job. Okay, திருமணம் மற்றும் வேலையை பற்றி கேட்டிருக்காங்க. திருமணம் வேலை எப்போது? அதாவது டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்குறாங்க, ஆனா பெண்ணான்னு குறிப்பிடலை. பத்தொம்போது ஒம்பது இரண்டாயிரம் கும்பகோணம், ரிஷப லக்கணம், ரோகிணி நட்சத்திரம், ரிஷப ராசி. கேள்வி திருமணம். ஏழாம் பாவகத்தினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும் அல்லது ரெண்டு கூடியவன். இப்போ மேரேஜ் பத்தி கேட்டிருக்கிறீங்க, ஜாப் பத்தி கேட்குறீங்க. ராகு திசையில கேதுனுடைய புத்தி இது முடியணும் சாமி. இந்த காலகட்டங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் நினைச்சது வேற, கிடைச்சது வேறையா இருக்கும். சரிங்களா? ஏன்னா ராகு கேது ரெட்ரோகிராட் பிளானட். முயற்சி எடுங்க, அவ்வளோதான். மற்றபடி இப்போதைக்கு இந்த வருஷம் எண்டு வரைக்கும் திருமணத்துக்கு வாய்ப்புகள் குறைவு. சுக்கிர புத்தி வரணும். சுக்கிரன் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகும். அந்த நேரங்களில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். ஜாப் அப்படிங்கிறது கிடைச்ச வேலைக்கு இப்போதைக்கு போயிருங்க. அடுத்தது நினைச்ச வேலை லக்னாதிபதியினுடைய புத்தியில நடக்கும். லக்னாதிபதி தான் ஒரு மனிதனுடைய நினைச்சதை நினைச்சது மாதிரி. லக்னாதிபதி ஆறாம் இடத்துல, ஆறாம் இடத்துல ஆட்சி, ஹர்ஷ யோகம், நல்ல வேலை கிடைக்கும், திருமணமும் நடக்கும். வாழ்த்துக்கள். முத்து ராம், ராம் அடிக்கடி கேள்வி கேட்டிருப்பார். மும்பை, அதாவது பத்தொம்போது எட்டு தொண்ணூத்தஞ்சு அஞ்சரை மணி லவ் மேரேஜ் நடக்குமா? வேலை செய்யும் இடத்துல காதல் வெற்றி அடையுமா? சாமி, இதுக்கு வந்து வேலை செய்யற இடத்துல லவ்வர் கிடைப்பாங்களான்னு கேட்டா நான் என்ன, உங்களுக்கு காதலர் எங்க கிடைக்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? என்னை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல அதுக்குன்னு என்ன லாஜிக் இருக்கு? நீங்க ஏன் கேள்வி கேட்டீங்கன்னு பார்க்கலாம். வேலை செய்யற இடத்துல எனக்கு லவ் லவ் பண்றதுக்கு பொண்ணு கிடைக்குமான்னு கேட்குறீங்க. முதல்ல லவ் பண்றதுக்கு உங்களுக்கு அமைப்பு இருக்கான்னு பார்ப்போம்.
அஞ்சு முப்பது மகாராஷ்டிரா, மும்பை. கடக லக்கணம், ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி. பொதுவாக உங்கள் ஜாதக அடிப்படையில் ஏழாம் பாவாதிபதி சனி வக்கரம், சரிங்களா? லக்னாதிபதி உச்சம். ஐந்தாம் பாவாதிபதி தான் வந்து பார்த்தீங்கன்னா காதலை குறிக்கக்கூடியது. இந்த ஏழும் அஞ்சும் ஒன்றா சேர்ந்துருக்கணும், அல்லது லக்னாதிபதியும் குடும்பாதிபதியும் ஒன்றா சேர்ந்துருக்கணும், அல்லது லக்னாதிபதி ஏழு கூடையனும் ஒன்றா சேர்ந்துருக்கணும். இது எல்லாமே வந்து அலைன்மெண்ட்டே கலைஞ்சு போச்சு. அப்போ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி காதல் வேலை செய்யும் இடத்தில் காதல் வெற்றி அடையுமான்னு கேட்டிருக்கிறீங்க. அந்த பொண்ணோட நீ ஒரு வேளை இன்கேஸ் லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஜாதகம் தான் தீர்மானிக்கும். உங்கள் ஜாதகம் அது பிரேக்கப் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நான் சொன்னதை இறுதி முடிவாக எடுத்துக்காதீங்க. அந்த பொண்ணோட ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது விமல் ராஜ், அதாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு நான் பதில் நான் சொல்லியிருக்கேன். லவ் மேரேஜா நிச்சயிக்கப்பட்டதா, பகல் ஆறு முப்பதுன்னா காலையில் நினைக்கிறேன், சனிக்கிழமை தொண்ணூற்றி ஏழுலாம் போட்டிருக்கிறீங்க, மயிலாடுதுறை பக்கம். அண்ணா வணக்கம். ஆன்சருக்கு சகிலா பானு, ஆன்சருக்கு மிக்க நன்றி. மீண்டும் அதே கேள்வி, எனக்கு தனி குடித்தனம் போயிருங்கன்னு சொன்னீங்க, பட் என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லை, என்ன செய்வது, நிம்மதி இல்லைன்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து தான் நீங்கள் முடிவு எடுக்கணும். உங்களுக்கு மாமனார் வீட்டில் மாமியார் வீட்டில் பிரச்சனை, உங்கள் நகைகள்லாம் கொடுத்து அது எல்லாமே அவங்க எடுத்துகிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய கணவர் வந்து அவர் முடிவு பண்ணி நீங்கள் வெளியில் புலம்பெயர்ந்து வந்தீங்கன்னா நல்லது. இப்போ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன? ஒம்பது அஞ்சு எழுபத்தொம்போது. ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, ஒன்று முப்பது ஏஎம். தனி குடித்தனம் பற்றி ஏன் உங்களுடைய கேள்வி. உங்களுடைய லக்கணம் கும்ப லக்கணம்.
கும்ப லக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடத்துல சனி பிளஸ் ராகு. இதுதான் கூட்டு குடும்பமான இடம். எதுன்னா ஏழாம் இடம். அந்த இடத்துல இந்த மாதிரி சனி ராகுலாம் இருக்கும்போது உங்களுக்கு அங்கே லாட் ஆஃப் ப்ரா பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது எல்லாத்தையும் நீங்கள் மீண்டு வெளியில் வரணும் அப்படின்னா அங்கே ஒன்றும் வேறு வழி இல்லை. உங்களுடைய ராசி எதையும் எதிர்த்து போராடி அவங்கள தைரியமாக முறியடிக்கக்கூடிய அமைப்பு இல்லை. கணவனுக்கு உண்டான ஏழாம் பாவாதிபதி கணவன் உச்சம். அவருடைய சொல்லு தான் அங்கே ஹையாக இருக்கும், அவருடைய குரல் தான் உறக்க இருக்கும். அந்த மூன்றாம் இடம்ங்கிறது கணவன் தைரியமான கணவராக இருப்பார். குரு திசையில் இப்போ ராகு புத்தி, ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஏழாம் இடத்துலயே இருந்து அதனுடைய திசா புத்தி நடத்துறதுனால உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் அல்லது கணவன் வழி மாமனார் மாமியார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் கருத்து வேற்றுமைகள் வரத்தான் செய்யும். இது உங்கள் கணவர் தான் முடிவு பண்ணணும். அவர்கிட்ட சொல்லி நீங்கள் தெளிவாக நீங்கள் பேசி பாருங்கள். ஏன்னா உங்களால் எதையும் எதிர்த்து போராடி அவங்கள மீறியெல்லாம் எதுவுமே கணவன் மீறிலாம் எதுவும் செய்ய முடியாது. ரைட். அடுத்தது சூப்பர் சார், வாழ்க வளமுடன், அண்ணாதுரை திருப்பூர். இவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாகவே நம்முடைய யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே இருப்பார். வேறு எதுவுமே போட மாட்டார். நல்லா இருந்தால் உடனே சூப்பர் சார் வாழ்க வளமுடன் அண்ணாதுரை திருப்பூர்னு போட்டுருவார். அடுத்தது நம்ம பழனி. வணக்கம் ஐயா, பழனி திருவண்ணாமலை. நீண்ட காலமாக எதிர்பார்த்த விளக்கம் நன்றி. எந்த கேட்டிருக்கிறாரு? ரைட், தலைப்பை காணும். ரைட், அவருடைய பதிவு. அடுத்தது இருபத்தி நாலு மூணு எழுபத்தி மூணு விழுப்புரம். டிஇசிஇ படித்தேன், நிரந்தர வேலை கிடைக்கவில்லை, செக்யூரிட்டியாக வேலை செய்தேன், அதுவும் நிலைக்கவில்லை. சிறிய உணவகம் தொடங்கலாமா? உணவகம் தொடங்கலாமா? உணவகம் தொடங்கணும்னா மிதுன லக்கணம், கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், இவங்க எல்லாமே வந்து உணவகத்துக்கு மேச லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், தனுசு ராசி மீன ராசி, இது எல்லாமே உணவகத்துக்கு உண்டான எலிஜிபிள். பத்தாம் பாவகம் தொடர்பு வந்து ராகு திசை நடந்து ராகு பத்தில் குரு வீட்டில் இருந்தால் நல்ல அசைவ உணவகம். அதே மாரி கே கேது குரு வீட்டில் இருந்ததுன்னா கோவிலுக்கு முன்னாடி உள்ள சைவ உணவகம். அதே மாதிரி பத்தில் குரு இருந்தால் நல்ல உணவகம். இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பதினாறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம்.
சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு பத்தில் சனி, பத்தாம் பாவாதிபதி எட்டாம் இடத்தில். பொதுவா சிம்ம லக்கணத்துக்கு லக்னாதிபதி எட்டாம் இடத்துல, சனி பத்தில், பத்து கூடையவனும் எட்டாம் இடத்துல போய் மறையுது. சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இல்லை. இவர் என்ன செய்யலாம்னா, ஏழு குடையவன் பத்தில். நீங்கள் உணவகம் அப்படிங்கிறதுக்கு விருச்சிகம் சம்பந்தப்பட்டது, சிம்மம் சம்பந்தப்பட்டது. சிம்ம லக்கணம் நெருப்புக்கோள், விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் அடுப்பு. சரிங்களா? இது ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இது எல்லாமே மறைவு ஸ்தானங்களில் போய் மறைஞ்சிருச்சு, சப்போர்ட் இல்லை. ஆனால் இந்த வயசுக்கு மேலே ஒரு உணவகம் வைக்கணுங்கிற அந்த ஆர்வம் ஏற்படுத்தியது சிம்மமும் விருச்சிகமும். உங்கள் பேரில் பண்ணாமல் பினாமி பேரில் செய்யணும். ஒன்று உங்கள் மனைவி ஏழு குடையவன் பத்தில், மனைவி பேரில் இந்த தொழில் ஆரம்பிங்க. நீங்கள் வந்து அதை ரன் பண்ணுங்க. நீங்கள் ஒன் டு ஒன் ஒரு டைம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வந்து ஒரு ஒரு எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதக அடிப்படையில் அதை எப்படி பண்ணுனா சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத ஒரு அழகான பேட்டர்ன் போட்டு தரேன். சாலை ஓர உணவகங்களும் இருக்குது, வண்டி கடையும் இருக்குது, ஃபாஸ்ட் ஃபுட்டும் இருக்குது, அதே மாதிரி கலவை சாதம் அதுவும் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, மதுபான கடைகளுக்கு அருகாமையில் உள்ள உணவகம் இருக்குது, சைவ உணவகம், அசைவ உணவகம், மாலை நேரத்தில் மட்டும் உள்ள உணவகம், வீட்டு முறை சாப்பாடு உணவகம், கேன்டீன் கம்பெனிகளில் இவ்வளவு இருக்குங்க. எல்லாத்துக்கும் லாஜிக் இருக்குது. உங்கள் ஜாதகத்தை ஒரு டைம் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் நல்ல நிறைய வாழ்ந்து எல்லாத்தையும் இழந்து விட்டு நீங்களும் உங்கள் மனைவியும் மாற்றி மாற்றி எனக்கு பதிவு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பிரவீன்னு வந்துட்டு மும்பையில் உட்காந்துருக்கார் பாவம். அவருக்கு வேலை கிடச்சிருச்சுன்னா உங்கள் பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிடும். அவர் கடகராசி. சரிங்களா? எல்லாம் என் மைண்டில் ஒரு டைம் ஏறுனா அவ்வளோதான், எத்தனை வருஷம் ஆனாலும் சரி மறக்க மாட்டேன். இப்போ உங்களது விருச்சிக ராசி, அவரது கடகம். அடுத்தது உங்கள் மனைவி புனிதவதி, அவங்க மீன ராசி. சரிங்களா? டைலரிங் ஷாப் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது கடக ராசி, பூச நட்சத்திரம். பொருளாதாரம் எப்படி இருக்கும் ஐயா? பிறந்த நேரம் போட விட்டீங்க, அஞ்சு நாலு எண்பத்தெட்டு. பொருளாதாரம்லாம் பார்க்கணுன்னா சாமி, உங்கள் ஜாதக அடிப்படையில் ரெண்டாம் பாவகம் ஒன்பதாம் பாவகம் தனபாக்கியம்னு பேர். தனபாக்கியம்னு பெண்களுக்கே பேர் அந்த காலத்தில் தமிழ்நாட்டில் வச்சுருக்காங்க. ரெண்டும் ஒன்பதும் தான் தனபாக்கியம். அந்த தனமும் பாக்கியமும் நல்லா இருந்ததுனாலே செல்வ செல்வ செல்வந்த யோகம் வந்துடும். அது டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் கொடுக்கணும். Astro question நூற்றி முப்பத்தெட்டை பார்த்து ஆறு எட்டு சஷ்டாஷ்டகம் பற்றி சொல்லுங்க.
பையன் சிம்மம், பெண் மீனம், ஆறு எட்டு வருது, பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, திருமணம் பண்ணலாமா சொல்லுங்க. அது நல்ல கேள்வி, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான கேள்வி. ஆறு எட்டு திருமணம் செய்யலாமா? அதாவதுங்க, இது வந்து இப்ப டேட் ஆஃப் பர்த் கிடையாது, பொது கேள்வி. ஆறு எட்டு என்றால் என்ன? சஷ்டாஷ்டகம், ஒன்றை ஒன்று விலகல். ஏரோப்ளேன்னு ரெண்டு வருதுன்னு வைங்களேன், ஒன்றை ஒன்று எது மோதும்னா நூத்தி எண்பது டிகிரியில் ரெண்டும் வந்ததுன்னா மோதிரும். அதை நம்ம உறவுகளில் பார்க்கும்பொழுது ஒன்றை ஒன்று ஈர்க்கக்கூடியதுன்னு சொல்லுவோம், சமசப்தமம். சரி, ஆறு எட்டு என்றால் என்ன? இதனுடைய பாதை வேறு, இதனுடைய பாதை வேறு. இவர் வடக்க போறோம்னாருன்னா அவர் தெற்க போறோம்பாரு. பழைய சாப்பாடு இவர் பிடிக்கும்னா அவர் சுடு சாப்பாடு தான் சாப்பிடுவோம்பாரு. கணவன் மனைவிக்கிடையே இந்த சினிமாவுக்கு போகலாம், இல்லை இந்த படம் எனக்கு பிடிக்காது, நான் எடுத்து கொடுக்குற சேலை தான் நீ கட்டணும், நீங்க எடுத்து கொடுக்குற சேலை எனக்கு பிடிச்சாதானே கட்ட முடியும். இது கருத்து வேற்றுமை. இதுதான் ஆறு எட்டு. அதுல அனுகூல சஷ்டாஷ்டக வர்க்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் சிம்மமும் மீனமும். பொதுவா பெண் ராசியிலிருந்து பெண் ராசியிலிருந்து ஆண் ராசி எட்டாம் ராசியாக இல்லாம பார்த்துக்கணும். அப்படி வரும் பொழுதும் சிம்ம ராசி பெண்ணாக இருந்து ஆண் மீனமாக இருக்கும் பொழுதும் அதனுடைய அதிபதிகள் குருவும் சூரியனுமாக வருவதால் ரெண்டும் சோசியல் நட்பு பிளானட், அதனால பெருசா பாதிக்காது. அதே நேரத்தில் நீங்க சொல்றது ஆண் வந்து சிம்ம ராசி, பெண் வந்து மீன ராசி, தாராளமாக திருமணம் செய்யலாம். மற்ற கிரக அமைப்புகளை ஆய்வு செய்யுங்கள். வெறும் ராசி லக்கணம் மட்டுமே பொருத்தமில்லை, ரெண்டு பேருடைய கிரகங்கள் ராசி கட்ட பொருத்தங்கள் அது மெயினா பார்க்கணும். சரிங்களா? ரைட். அடுத்தது நாம நூத்தி ஐம்பத்தி ஆறு இன்னைக்கு இதை செய்யாதீங்க மிதுன ராசியை பார்த்தோம். திருமணம் வேலை எப்போ, உணவகம் தொடங்கலாமா, உணவகத்துல எவ்வளவு இருக்குன்னு சொன்னோம். இதெல்லாம் பயனுள்ளதா இருக்கும். எல்லாத்துக்கும் லாஜிக் இருக்கு, ஜாதக ரீதியாக பார்த்து செய்யுங்க. ஆறு எட்டு பத்தி விளக்கமாக பேசணும். நூத்தி ஐம்பத்தி ஏழாவது பகுதியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி.